A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி T N P S C எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஜிஎஸ் வந்து டாபிக் வைஸ் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக வந்து இது ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கதிரவன். சரிங்களா? ஸோ கதிரவன்னா பார்த்தீங்கன்னா சூரியன், ஞாயிறு, பகலவன், ஆதவன் எல்லா பொருளும் வரும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். காடு என்னும் பொருள் தரும் சொற்களை வந்து கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அரண், அடவி. சரிங்களா? காடு என்னும் பொருள் தரும் சொற்கள் வந்து அரண், அடவி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மலை. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மலையை தான் வந்து குறிக்கும். அடுத்து பாருங்கள், உரைக்கிணறு, ஊருணி, அகழி, அணை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள். சரிங்களா? Option A. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆழி, முன்னீர், பௌவம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டவற்றில் எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கடல். சரிங்களா? ஸோ ஆழி, முன்னீர், பௌவம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டவற்றில் எதனை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கடலை வந்து குறிக்கிறது. Option C. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சொல்லுதல் அது வந்து தவறான கூற்றினை வந்து கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுதலுக்கான பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. சொல்லுதல் என்பதற்கான பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எது தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் சி தான் பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது. மற்றதெல்லாம் பாருங்கள். சொல்லுதலுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லுதலுக்கான பொருள் வந்து சரி சரிங்களா? அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்ஷன் சி மட்டும் வராது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ ஆறு. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நதி எண். ஆறுன்னா பார்த்தீங்கன்னா நதி எண். சரிங்களா? Option A. அடுத்து பாருங்கள். ஸோ நிலவு. ஸோ நிலவுக்கு பார்த்தீங்கன்னா திங்கள், சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொருள் இருக்குது. சரிங்களா? நிலவுக்கு பார்த்தீங்கன்னா திங்கள், சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டு பொருள் இருக்குது.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சால, உரு, தவ, நனி, கூர், களி என்ற ஆறு சொற்களும் ஒரே பொருளை தரும், அவற்றை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகுதி. சரிங்களா? ஸோ மிகுதி என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சால, உரு, தவ, நனி, கூர், களி இந்த ஆறுமே பார்த்தீங்கன்னா மிகுதி இந்த பொருளில் தான் வரும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு உரிச்சொல் தொடரும் கூட. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உரிச்சொல் தொடர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம பார்த்துருப்போம். அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களில் இதழ் பாருங்கள். இதழ்னா பார்த்தீங்கன்னா நாளிதழ், உதடு. சரிங்களா? Option A. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களில் இலை வகை வந்து கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தாள், தோகை, ஓலை இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா இலை வகையில் வந்து வரும். Option A. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களில் பார்த்தீங்கன்னா உலகம். உலகம்னா நமக்கு தெரியும் தரணி, பார். சரிங்களா? தரணினாலும் உலகம்தான், பார்னாலும் வந்து உலகம்தான். சரிங்களா? வையம்னாலும் வந்து உலகம்தான். Option C. அடுத்து பாருங்கள், முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் டேஷ் பகுதியை குறிக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, நுனிப்பகுதி. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை பாருங்கள். போது, அரும்பு, வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, பூவின் நிலைகள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூவியோடைய நிலைகள் தான். அடுத்து பாருங்கள், வெய்யோன் என்பதன் தவறான பொருள் வந்து கேட்குறாங்க. வெய்யோன்னா பார்த்தீங்கன்னா சூரியன். சரிங்களா? வெய்யோன்னா வந்து சூரியன். ஸோ அப்படி பார்த்தா வந்து பகலவன் வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஆதவனும் வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஞாயிறும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. ஸோ நிலவு மட்டும் பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ நிலவுன்னா வந்து சந்திரன். ஸோ ரெண்டு பொருளில் வரும். ஸோ வெய்யோன்னா வந்து சூரியன். அந்த சூரியனுக்கான வேறு பெயர்கள்லாம் பார்த்துக்கோங்க, ஆதவன், பகலவன், ஞாயிறு. சரிங்களா? தப்பாக இருக்கிறது ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களில் கொத்து, குலை, தாறு, கதிர் முதலான சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, குலை வகை. அடுத்து பாருங்கள், ஸோ போது, அலர், வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இது பார்த்தீங்கன்னா பூவின் நிலைகள், ஆல்ரெடி பார்த்தது தான். அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் சரியான இணையை வந்து தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டாக இருக்குது. நாவாய், நாவாய்னால் வந்து கப்பல் தான், வங்கம்னாலும் வந்து கப்பல் தான். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் வந்து இதில் வந்து சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் சூரியன். சூரியன்னா பார்த்தீங்கன்னா ஸோ ஞாயிறுன்னா வந்து சூரியன், பரிதின்னா வந்து சூரியன். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா திங்கள்னா வந்து நிலவு. இதுவும் ஆப்ஷன் வராது, இதுவும் வராது, இதுவும் வராது. சரிங்களா? ஸோ ஞாயிறு, பரிதி இந்த ரெண்டு தான் வந்து சரியாக இருக்குது, ஆப்ஷன் ஏ.
அடுத்து பாருங்கள், பொருந்தாத சொல் வந்து கேட்குறாங்க. சி கேண்மை. சி கேண்மைனா பார்த்தீங்கன்னா நட்பு, உறவு, தோழாமை, இந்த மூணுமே வரும். தோழாமை, உறவு, நட்பு, இந்த மூணுமே வரும் கேண்மைக்கான பொருள். ஸோ பிரிவு மட்டும் வராது. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து தப்பாக இருக்குது. அடுத்து பாருங்கள், வெய்யோன் என்னும் பொருள் தரும் சொற்கள் வந்து தேர்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெய்யோன்னா வந்து ஆல்ரெடி பார்த்தோம், அதான் சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான வேறு பெயர்கள் வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. பகலவன், பரிதி, ஆதவன், சூரியன், இது எல்லாமே ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களில் பாருங்கள், மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள் தேர்க. பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி யானை. ஸோ யானைக்கான வேறு பேர்கள்லாம் பார்த்துக்கோங்க. களிறுன்னா யானை தான், வாரணம்னா வந்து யானை தான், மாதங்கம் அப்படின்னாலும் வந்து யானை தான், ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், ஸோ திங்கள் கேட்குறாங்க. திங்கள்லாம் நமக்கு தெரியும். திங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரன், மாதம், நிலவும் வந்து வரும். சரிங்களா? ஸோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், மலை என்னும் பொருள் தரும் சொற்கள் வந்து தேர்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மலை பார்த்தீங்கன்னா வெற்புன்னா வந்து மலை நம்ம படிச்சிருப்போம். அசலம்னா மலை, பொறுப்பு அப்படின்னாலும் வந்து மலை தான். சரிங்களா? Option A. அடுத்து பாருங்கள், கோ அதோடைய பொருள் வந்து கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா வேந்தன், அரசன், ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் சரியான இணை வந்து கேட்குறாங்க. இதில் வந்து எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வந்து சரியாக இருக்குது. ஸோ அணின்னா வந்து அழகு, வனப்புன்னாலும் பார்த்தீங்கன்னா அழகு தான். சரிங்களா? Option B. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து மொழி. ஸோ மொழிக்கான வேறு பெயர்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பதம், மொ பதம், கிளவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல். சரிங்களா? அந்த சொல்லுக்கான வேறு பெயர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த பதம், மொழி, கிளவி, இந்த மூணுமே வரும். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை வந்து சொல்லுதல். சொல்லுதல்னால் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செப்புதல், கூறல். சரிங்களா? Option B. அடுத்து பாருங்கள், குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தன்மை. அடுத்து பாருங்கள், தலை இச்சொல்லுக்கு இணையான வேர் சொற்களை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஸோ தலைன்னா பார்த்தீங்கன்னா சிரம்னா வந்து தலை நமக்கு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ முதன்மைனாலும் பார்த்தீங்கன்னா தலை தான். சரிங்களா? Option D. அடுத்து பாருங்கள், தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி என்னும் சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ காடு.
அடுத்து பாருங்கள், இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊருணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள், ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், காற்றினை குறிக்காத சொல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பொறுப்பு. சரிங்களா? வலின்னா வந்து காற்று, தென்றல்னா வந்து காற்று, கால்னாலும் வந்து காற்று. இது பார்த்துக்கோங்க, இது வந்து புதுசாக இருக்குது. கால்னாலும் வந்து காற்று, வலினாலும் காற்று, தென்றல்னாலும் வந்து காற்று தான். சரிங்களா? ஆப்ஷன் டி மட்டும் வராது. ஸோ இதுக்கு முன்னாடி கொஷினில் இந்த பொறுப்பை வந்து நம்ம பார்த்துருப்போம். அது என்ன கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். திங்கள். ஸோ திங்கள்லாம் என்ன பார்த்தீங்கன்னா மாதம், கிழமை, சந்திரன், நிலவு. ஸோ எல்லா பொருளும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ திங்கள்னால் பார்த்தீங்கன்னா மாதம், கிழமை, சந்திரன், நிலவு, ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஷின் பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து மலை. ஸோ மலைன்னா பார்த்தீங்கன்னா வெறுப்பு, சிலம்பு. சரிங்களா? Option A. அடுத்து பாருங்கள், ஸோ நெருப்பு. ஸோ நெருப்புக்கான பொருள் வந்து பாருங்கள், அனல்னாலும் வந்து நெருப்பு தான், கனல்னாலும் வந்து நெருப்பு தான், ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை பாருங்கள், கொட்டை, முதிரை, கால், தேங்காய். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மணி வகை, ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தாவரத்தின் நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாதது. தாவரத்துடைய நுனிப்பகுதியை குறிக்காத சொல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. சரிங்களா? மற்றதெல்லாம் பாருங்கள், துளிர், குருத்து, முறி, இது மூணுமே பார்த்தீங்கன்னா தாவரத்துடைய நுனிப்பகுதி. சரிங்களா? தோகை மட்டும் கிடையாது. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை வந்து வடு, மூசு, கவ்வை, கச்சல் முதலான சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பிஞ்சு வகை. வடு, மூசு, கவ்வை, கச்சல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஞ்சு வகை, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களில் பாருங்கள். ஸோ அணின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அணிகலன், அழகு. சரிங்களா? Option A. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை பாருங்கள், அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரக்கம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை வந்து கொத்து, தாறு, கதிர், சீப்பு இதெல்லாம் வந்து எது குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கொலை வகை. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து அரசன். அரசன்னா பார்த்தீங்கன்னா கோ தலைவன், ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், கடற்கலன்கள் எவை என கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நாவாய், நாவாயினால் வங்கம், தோணி. நாவாய், வங்கம், தோணி, ஆப்ஷன் பி. ஸோ நாவாய்னா கப்பல் தான், வங்கம்னாலும் வந்து கப்பல் தான், தோணினாலும் பார்த்தீங்கன்னா கப்பல் தான். சரிங்களா? ஸோ கடற்கலன்கள்லாம் வந்து கப்பலை தான் வந்து சொல்லுவாங்க, ஆப்ஷன் பி.
அடுத்து பாருங்கள், அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்களை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அழகுனா பார்த்தீங்கன்னா ஸோ கவின்னா அழகு, வனப்புனாலும் பார்த்தீங்கன்னா அழகு தான். Option B. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து கேட்குறாங்க. சூரியன்னா வந்து இப்போ தான் பார்த்தோம். ஆப்ஷன் ஏ கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு. Option A. அடுத்து பாருங்கள், பொருந்தாத சொல் வந்து கேட்குறாங்க. மதி என்பதன் பொருளை குறிக்காத சொல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சூரியன். சரிங்களா? ஸோ மதின்னா பார்த்தீங்கன்னா சந்திரன், நிலவு, அறிவு. சரிங்களா? திங்கள்னாலும் பார்த்தீங்கன்னா நிலவை தான் குறிக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிலவை குறிக்கும் பெயர்கள் தான். சந்திரன், அறிவு, நிலவு, மதினா வந்து நிலவு. ஸோ எல்லாமே பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாலே உங்களுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இதில் பொருந்தாத வந்து ஆப்ஷன் பி தான். அடுத்து பாருங்கள், அவிந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்ட ஆகிய சொற்கள் தரும் பொருளை கண்டறிக. சரி, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மலர்ந்தன. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை பாருங்கள். கூளம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதனை உணர்த்துகின்றன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மணி வகை. Option B. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வயல். வயல்னால் பார்த்தீங்கன்னா பழம்னா வயல் தான், செய்யினாலும் பார்த்தீங்கன்னா வயல் தான். சரிங்களா? செருனாலும் வயல், செய்யினாலும் வயல், பழம்னாலும் வந்து வயலை தான் குறிக்கும். நோட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் கேட்குறாங்க. கடல் பார்த்தீங்கன்னா கடல்னா வந்து முன்னீர்னா வந்து கடல் தான், பௌவம்னா பார்த்தீங்கன்னா கடல் தான். Option A. அடுத்து பாருங்கள், சூம்பால், செவியல், அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கெட்டு போன காய்கனி வகை. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை வந்து அடிவகை வந்து கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா தாள், தண்டு, கோல். Option A. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களில் பாருங்கள், வாயு, தென்றல், வழி, புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களில் கூறப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காற்று. அடுத்து பாருங்கள், துளிர், முறி, குருத்து, கொழுந்தாடை ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நுனிப்பகுதி. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பார் வந்து கொடுத்துருங்க. பார்னா வந்து நமக்கு தெரியும் உலகம், மேதினி. மேதினின்னா உலகம்தான், பார்னாலும் பார்த்தீங்கன்னா உலகம்தான், ஞாலம் அதுவும் பார்த்தீங்கன்னா உலகம்தான். சரிங்களா? Option B.
அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை பாருங்கள். பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி இளம் பயிர் வகை. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை பாருங்கள். மூசு, கவ்வை, நுழாய், கருக்கள் ஆகிய சொற்களை வந்து எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பிஞ்சு வகை. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் ஈ என்பதன் தவறான பொருளை வந்து தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மட்டும் வராது, மற்றெல்லாம் பாருங்கள். ஈனா வந்து என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நமக்கு ஓர் எழுத்து ஒரு மொழி அதில் கூட கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஈனா பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, ஒரு வகை பறவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொடு. சரிங்களா? இந்த மூணு பொருளும் வரும். அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை கண்டறிக. சொல் சொல்னால் வந்து நமக்கு தெரியும், பதம், மொழி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளவி, இந்த மூணுமே வரும். சொல் என்பதன் வேறு பேர் பார்த்திங்கன்னா பதம், மொழி, கிளவி, இந்த மூணுமே வரும். Option B. அடுத்து பாருங்கள், பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல்லை தான் கேட்குறாங்க. அப்போ பொருந்தாத சொல்லை தான் வந்து கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் வந்து பொருந்தலை. ஸோ மற்றதெல்லாம் பாருங்கள், பண்ணுன்னா பார்த்தீங்கன்னா இசை, ஓசை, பாடல், இந்த மூணுமே வரும். சரிங்களா? பொருந்தாதது ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி செவியல். சரிங்களா? மற்றதெல்லாம் பாருங்கள், கூலம்னா வந்து தானியம், பயிருன்னா வந்து தானியம், முதிரை அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா தானியம் தான். சரிங்களா? ஆப்ஷன் டி மட்டும் பொருந்தலை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களில் கொழுந்து வகை வந்து கேட்குறாங்க. எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி துளிர், தளிர், குருத்து, இந்த மூணுமே வரும். Option B. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பாருங்கள். எலினி, கிளி, படாம், திரைச்சீலை என்னும் சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓவியம் வரைய பயன்படும் துணி. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பாருங்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அடிப்பகுதி. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பார்த்தீங்கன்னா கிளி வந்து கேட்குறாங்க. கிளின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தத்தை, கிள்ளை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிளியை தான் வந்து குறிக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களை பாருங்கள். நாவை, வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி பல வகையான கடற்கலன்கள். Option D. அடுத்து பாருங்கள், தோழி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கின்றன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சரை வந்து ஆப்ஷன் சி பழங்களின் மேற்பகுதி.
அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து கேட்குறாங்க. சூம்பல், சிவியல், சொண்டு, அழியல் ஆகியவை வந்து எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, கெட்டு போன காய்கனி வகை. சரிங்களா? Option D. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களில் படு, மூசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பிஞ்சு வகை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த தாவரத்தோடைய வகைகள் பேஸ் பண்ணி தான் நிறைய கேட்டிருக்காங்க, அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். முகில்னா பார்த்தீங்கன்னா இது இதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கார்னா வந்து முகில், கொண்டல்னா பார்த்தீங்கன்னா முகில் தான், முகில்னா பார்த்தீங்கன்னா மேகம். சரிங்களா? அந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஸோ முகில் அதுதான் வந்து குறிக்கும். சரிங்களா? Option C. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். வெய்யோன்னா வந்து நமக்கு தெரியும் சூரியன், ஆப்ஷன் பி பகலவன். சரிங்களா? ஆப்ஷன் பி தான். அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் இரு சொற்களை வந்து மாலை. மாலைன்னா பார்த்தீங்கன்னா பூ மாலை, மாலை பொழுது, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்களில் வந்து மலைக்குகை. மலைக்குகைன்னா பார்த்தீங்கன்னா பிலம்னா வந்து மலைக்குகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முளைன்னா பார்த்தீங்கன்னா மலைக்குகை, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், குட்டி, பிள்ளை, மடலி, வடலி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தாவரங்களின் இளநிலை. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் பாருங்கள், இசை. இசைன்னா பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புகழ், இசைவு, இது ரெண்டுமே வரும், ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பாருங்கள், வயல். ஸோ வயல்னா பார்த்தீங்கன்னா கழனின்னா வயல், பழனம்னா வயல், செருன்னா வந்து வயல், செய்யினாலும் பார்த்தீங்கன்னா வயல் தான். சரிங்களா? Option B. So அவ்வளோதான். ஸோ இந்த டாப்பிக்கில் கேட்ட கொஷின்ஸ் வந்து நம்ம எல்லாமே கொடுத்தாச்சு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்க்கு வந்து நம்மளுடைய சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். சரிங்களா? Thank you.